நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பிஎம் கிசான் பயனாளர்களுக்கு முக்கியமான புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
மத்திய அரசு நாடு முழுவதும் சிறு குறு விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் பிரதான் மந்திரி கிசான் யோஜனா திட்டத்தை கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தி வருகிறது. ஆண்டுதோறும் 6000 ரூபாய் என 4 மாதத்திற்கு ஒரு முறை 2000 ரூபாய் வீதம் விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் இந்த பணமானது நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. ஒரு நிதியாண்டில் பிஎம் கிசான் தவணை விவசாயிகளுடைய வங்கி கணக்குகளில் 3 முறை நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. ஏப்ரல் முதல் ஜூலை வரை முதல் தவணையும், ஆகஸ்ட் முதல் நவம்பர் வரையிலான காலம் இரண்டாவது தவணையும், டிசம்பர் முதல் மார்ச் வரையிலானது மூன்றாவது தவணைக்கான காலமாகவும் கணக்கிடப்படுகிறது. பிஎம் கிசான் வலைதளத்தில் ஆதார் எண்ணை உறுதி செய்த வங்கி கணக்கு எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைத்த பயனாளிகளுக்கு மட்டுமே இந்த தவணை தொகை வழங்கப்படும் என்று மத்திய அரசு உறுதியாக தெரிவித்துள்ளது. பிஎம் கிசானின் 19வது தவணையை அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் 19வது தவணைக்குரிய முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது பிஎம் கிசானுடைய 19வது தவணை தொகை வரக்கூடிய பிப்ரவரி மாதம் வெளியாகலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் பலரும் புத்தாண்டு பரிசாக ஜனவரி முதல் வாரத்தில் 2000 ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று நினைத்தனர். ஆனால் பிப்ரவரி 2025இல் பிஎம் கிசானுடைய தொகையானது கிடைக்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. சோ வந்து பாத்தீங்கன்னா பிஎம் கிசான் திட்டத்துடைய 19வது தவணை தொகை வரக்கூடிய பிப்ரவரி 2025இல் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.